TAMIL ADIYAN சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். அனைத்து தமிழ் மக்களாலும் மிகுந்த ஆவலுடன் எதிர்பார்க்கப்பட்ட ஒரு தேர்தல் முடிவு வெளியாகி இருக்கின்றது. இலங்கையில எத்தனையோ தேர்தல் மாவட்டங்கள், தேர்தல் தொகுதிகள் எத்தனையோ இருந்தாலும் இந்த ஒரு குறிப்பிட்ட தொகுதியினுடைய தேர்தல் முடிவைத்தான் எல்லோரும் மிகுந்த ஆவலுடன் எதிர்பார்த்து காத்திருந்தார்கள். அதுதான் சாவச்சேரி. இந்த தேர்தல் முடிவுகளை அறிவிக்கின்ற வானொலிகள், தொலைக்காட்சிகளும் அதை குறிப்பிட்டு தான் சொன்னன. இப்பொழுது அனைத்து தமிழ் மக்களும் ஆவலுடன் எதிர்பார்த்த அந்த தேர்தல் முடிவு வந்திருக்கிறது என்று சொல்லித்தான் அதனை அறிவித்தார்கள். அதுதான் சாவச்சேரி தேர்தல் முடிவு. எதிர்பார்க்கப்பட்டது போலவே மருத்துவர் அர்ச்சுனா ராமநாதன் அந்த தொகுதியிலே அமோகமான வெற்றி பெற்றிருக்கின்றார். அவருக்கு சாவச்சேரி தேர்தல் தொகுதியில் கிடைத்த மொத்த வாக்குகளினுடைய எண்ணிக்கை 5978, 5978. இரண்டாம் இடத்தை தேசிய மக்கள் சக்தி, ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையிலான தேசிய மக்கள் சக்தி பெற்றிருக்கின்றது. அவர்கள் பெற்ற வாக்குகள் 4901. மூன்றாவது இடத்தை வந்து இலங்கை தமிழரசு கட்சி பிடித்திருக்கின்றது, 4600 வாக்குகள். இப்படியாக அந்த வாக்குகளினுடைய எண்ணிக்கை போய்கொண்டிருக்கிறது. எனவே சாவச்சேரி தொகுதியில் மருத்துவர் அர்ச்சுனா ராமநாதன் தலைமையிலான சுயேட்சை குழு வந்து அமோகமான வெற்றி பெற்றிருக்கின்றது. இதுல கவலைக்குரிய விஷயம் என்னன்னு சொன்னா, சாவச்சேரியில் வந்து பதிவு செய்யப்பட்ட வாக்காளர்களுடைய எண்ணிக்கை பார்த்தீங்கன்னு சொன்னா 55,804 பேர், 55,804 பேர் பதிவு செய்யப்பட்டிருந்தாலும் 20,000 பேருக்கு கிட்ட வாக்களிக்கவே இல்லை. 20,000 பேருக்கிட்ட வாக்களிக்கல. வாக்களிச்சாக்கள் எண்ணிக்கை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா வெறும் 30,430 பேர் மட்டும்தான். 30,430 பேர். மிக முக்கியமான ஒரு தொகுதி. ஏன் 20,000 பேர் வாக்களிக்கல? சாவச்சேரியிலிருந்து இதை பார்த்து நிற்கிறார்கள், நீங்களாம் பதில் சொல்லணும். ஏன் நீங்க வாக்களிக்கலை? 20,000 பேர் ஏன் வாக்களிக்கலைன்றது மிகப்பெரிய கேள்விக்குறியாக இருக்குது. அதிலேயும் வந்து செலுத்தப்பட்ட வாக்குகளில் வந்து நிராகரிக்கப்பட்ட வாக்குகள் பார்த்தீங்கன்னு சொன்னால் 2938 வாக்குகள் நிராகரிக்கப்பட்டிருக்குது. எனவே ஒரு 30,000 வாக்குகளில் வந்து 2938 வாக்குகள் நிராகரிக்கப்படுறது பெரிய விஷயம் இல்லை. இருந்தாலும் 20,000 பேர் ஏன் வாக்களிக்கலை என்றுதான் மிகப்பெரிய கேள்விக்குறி. சரி, மருத்துவர் அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் இந்த தொகுதியில வந்து அமோகமான வெற்றி பெற்றிருக்கின்றார். இதுவரை வெளிவந்த தேர்தல் முடிவுகளின்படி, இந்த காணொலி ஒளிப்பதிவு செய்யக்குள்ள வெளிவந்த தேர்தல் முடிவுகளின்படி இன்னும் ஒரு சில இடங்கள்ல வந்து மருத்துவர் அர்ச்சுனா ராமநாதன் தலைமையிலான 17ஆம் இலக்க சுயேட்சை குழுக்கு வந்து கணிசமான வாக்குகள் விழுந்திருக்கு. அதையும் பார்த்துருவோம். யாழ் மாவட்டத்துக்கான தபால் மூல வாக்களிப்பில் வந்து கணிசமான வாக்குகளை ஊசி சின்னம் பெற்றிருக்கின்றது. அதாவது வந்து 3548 வாக்குகளை பெற்றிருக்கின்றது. அதில் வந்து முதலாவது இடம் வந்து NPP தேசிய மக்கள் சக்திக்கு அவர்களுக்கு 5681 வாக்குகள் கிடைச்சிருக்குது. இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் மருத்துவர் அர்ச்சுனா ராமநாதன் தலைமையிலான ஊசி சின்னத்துக்கு வந்து 3548 தபால் மூல வாக்குகள் யாழ் மாவட்டத்தில் கிடைச்சிருக்குது. இது ஒரு கணிசமான மிக முக்கியமான வெற்றியாகும். அதே மாதிரி நல்லூர் தேர்தல் தொகுதியில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஊசி சின்னத்துக்கு வந்து 2279 வாக்குகள் கிடைத்திருக்கின்றன.
அதே போல கிளிநொச்சி தேர்தல் தொகுதியில், கிளிநொச்சி நகருக்கான தேர்தல் தொகுதியில் பார்த்தீங்கன்னு சொன்னால் 2098 வாக்குகள் ஊசி சின்னத்துக்கு கிடைச்சிருக்குது. அதே மாதிரி மானிப்பாய் தொகுதியில் பார்த்தீங்கன்னு சொன்னால் மானிப்பாயில் வந்து 2413 வாக்குகள், 2413 வாக்குகள் கிடைக்கப்பெற்றிருக்கின்றன. அதே போல நல்லூர் தொகுதியில் பார்த்தீங்கன்னு சொன்னால் 2279 வாக்குகள், 2279 வாக்குகள். ஆக மொத்தம் 16,316 வாக்குகளை ஊசி சின்னம் இதுவரை பெற்றிருக்கின்றது. இந்த காணொலி ஒளிப்பதிவு செய்யக்குள்ள வெளிவந்த முடிவுகளினுடைய அடிப்படையில் 16,316 வாக்குகளை ஊசி சின்னம் பெற்றிருக்கின்றது. இப்ப என்ன விஷயம் என்று சொன்னா, மருத்துவர் அர்ச்சுனா தலைமையிலான 17ஆம் இலக்க சுயேட்சை குழுவுக்கு மொத்தமாக கிடைக்கப் போகின்ற வாக்குகளினுடைய எண்ணிக்கையை தெரிஞ்சு கொள்றதுக்கு நாங்கள் இன்னும் ஒரு சில மணி நேரம் காத்திருக்க வேண்டும். அதோட மருத்துவர் அர்ச்சுனா ராமநாதன் தலைமையிலான 17ஆம் இலக்க சுயேட்சை குழுவுக்கு எத்தனை ஆசனங்கள் கிடைக்கும் என்றதை முழுமையாக தெரிஞ்சு கொள்றதுக்கும் நாங்கள் இன்னும் ஒரு சில மணி நேரம் காத்திருக்க வேண்டும். சரி, இப்ப கேள்வி, மருத்துவர் அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் வெற்றி பெற்று விட்டாரா இல்லையா என்பது. ஆம், வெற்றி பெற்று விட்டார். அமோகமான வெற்றி பெற்று விட்டார். இது மிகப்பெரிய வெற்றி, அமோகமான வெற்றி. ஏனென்று சொன்னா, மருத்துவர் அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் ஒரு 4 மாத குழந்தை. அரசியலை பொறுத்த வரைக்கும் வெறும் 4 மாத குழந்தை. அதுவும் அந்த 4 மாதமும் முழுமையா அரசியலில் ஈடுபட்டாரான்னு கேட்டா இல்லை. சிறைகள், பிரச்சனைகள், எத்தனையோ வழக்குகள், அதிலேயே 3 மாசம் போயிட்டுது. கடைசி அந்த ஒரு மாசத்தை தான் நாங்கள் உண்மையிலேயே வந்து அரசியலில் ஈடுபட்ட அந்த நாட்களாக சொல்லலாம். சரி, 4 மாசம் என்றே வச்சுக்கொள்வோம். அரசியலில் வந்து வெறும் 4 மாத குழந்தையாக தவண்டு கொண்டிருக்கிற ஒரு மருத்துவர் அர்ச்சுனா அவர்கள் இவ்வளவு வாக்குகளை பெற்றது, சாவகச்சேரி தொகுதியில வந்து அதிகூடின வாக்குகளை பெற்றது உண்மையிலேயே வந்து மிகப்பெரிய வெற்றி, மாபெரும் வெற்றி. அவருடைய கட்சிக்கு வந்து அவருடைய சுயேட்சை குழுக்கு வந்து எத்தனை ஆசனங்கள் கிடைக்கும்ன்றது ரெண்டாம் பிரச்சனை. ஆனால் இதுவரைக்கும் இவ்வளவு வாக்குகளை பெற்றதே அவருக்கான மிகப்பெரிய வெற்றியாகும். ஏனென்று சொன்னால், ஏற்கனவே பல வருடங்களாக அரசியல் இருக்கிற கட்சிகளை வந்து பின்னுக்கு தள்ளி இருக்கிறார். அவர்களை விட கூடுதலான வாக்குகள் வாங்கியிருக்கிறார் ஒரு சில தொகுதிகளில் வந்து. எனவே இதெல்லாத்தையும் ஒப்பிட்டு பார்க்கக்குள்ள அரசியலில் வந்து வெறும் 4 மாத குழந்தையாக இருக்கக்கூடிய மருத்துவர் அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் பெற்ற இந்த வாக்குகள், பெற்ற இந்த வெற்றி வந்து உண்மையிலேயே மகத்தான வெற்றி, மிகப்பெரிய வெற்றி. இன்னும் அவருக்கான வாக்கு எண்ணிக்கை வந்து அதிகரிக்க போகுது. அதனுடைய இறுதி எண்ணிக்கையை தெரிந்து கொள்வதற்கு நாங்கள் இன்னும் ஒரு சில மணி நேரம் காத்திருக்கணும். எனவே மருத்துவர் அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் ஏற்கனவே வெற்றி பெற்று விட்டார். அதுக்குள்ள பார்த்தீங்கன்னு சொன்னா, இந்த 4 மாசத்துல அவர் மேல வைக்காத விமர்சனங்களே இல்லை. எல்லா கட்சிகளும் ஒரு பொது எதிரியாக கருதி இங்க இருக்கக்கூடிய எல்லா கட்சிகளும் தங்களுக்குள்ள அடிபட்டு கொண்டிருந்த, கடந்த காலங்களில் வந்து தங்களுக்குள்ள அடிபட்டு கொண்டிருந்த இந்த கட்சிகள் எல்லாமே வந்து இந்த முறை வந்து மருத்துவர் அர்ச்சுனா ராமநாதன் அவர்களை தங்களுடைய பொது எதிரியாக கருதி எல்லாருமா சேர்ந்து அவரை போட்டு அடி அடின்னு அடித்து அவருக்கு எதிராக நிறைய மீம்ஸ் எல்லாம் கிரியேட் பண்ணி நக்கல் நையாண்டிகள் எல்லாம் செய்து எத்தனையோ அவதூறுகள், எத்தனையோ பிரச்சனைகளை கொடுத்து, எத்தனையோ வழக்குகளை சந்திச்சு எல்லாமே வந்து இந்த வெறும் 4 மாசத்துக்குள்ள ஒரு தனி மனிதனா நின்று இவற்றுக்கு எதிராக போராடி இவற்றில் அதை கடந்து வந்து எலெக்ஷன்ல வந்து வெற்றி பெற்றது வந்து சாதாரண விஷயமே இல்லை. வேற யாராவதாக இருந்தால், வேற இன்னும் ஒரு ஆளாக இருந்தால் இவ்வளவு பிரச்சனைகளையும் தாங்க முடியாம விட்டுட்டு ஓடி இருப்பினோம். இதுதான் மறக்க முடியாத உண்மை. ஆனால் மருத்துவர் அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் தனியாளா நின்று இவ்வளவுத்தையும் தாங்கி எதிர்கொண்டு இன்றைக்கு வந்து இவ்வளவு பெரிய வெற்றியை பெற்றிருக்கின்றார். அதோட இன்னும் ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னு சொன்னா, மருத்துவர் அர்ச்சுனா ராமநாதன் அவர்களுடைய அந்த வெற்றி வந்து எங்க ஆரம்பிக்குது என்று சொன்னா, அவருக்கு விழுந்த அந்த முதலாவது வாக்கிலேயே ஆரம்பிக்குது. முதலாவது வாக்கிலேயே இந்த தேர்தலிலேயே அவர் மொத்தமாக ஒரே ஒரு வாக்கை பெற்றிருந்தாலுமே அதே வெற்றி தான். ஏன்னு சொன்னா, இதுக்கு முதல் அவர் தேர்தலில் நிக்கல, இதுக்கு முதல் அரசியல் கட்சி வச்சிருக்கல, இதுக்கு முதல் பாராளுமன்ற உறுப்பினராக இருக்கல, ஒரு பிரதேச சபை உறுப்பினராக கூட இருக்கல, எதுவுமே இல்லை. அரசியல்ல இப்பதான் ஆரம்பிச்சிருக்கிறார், இப்பதான் பிள்ளையார் சொல்லி போட்டிருக்கிறார். எனவே அவருக்கு ஒரு வாக்கு விழுந்தா கூட அது வெற்றி தான். எனவே முதலாவது வாக்கில இருந்தே அவருடைய வெற்றி வந்து ஆரம்பிக்குது. இப்ப வரைக்கும் 16,000 சொச்ச வாக்குகள் வந்து விழுந்திருக்குது. எனவே அவருக்கு விழுந்தது எல்லாமே வந்து வெற்றி தான். இங்க வந்து அரசியலை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அரசியல்ல நீண்ட காலமாக இருந்தவர்கள், அரசியலில் பழுத்தவர்கள், பல அனுபவம் உள்ளவர்கள், மக்கள் செல்வாக்கு உள்ளவர்கள், அப்படியானவர்கள் இப்படியானவர்கள் என்று சொல்லி வர்ணிக்கப்படுகின்ற நிறைய பேரை எதிர்த்து அவர்கள் எல்லாரையும் தாண்டி மேலே வந்திருக்கிறார். அதுவும் இவ்வளவு சவால்களையும் இவ்வளவு பிரச்சனைகளையும் எதிர்கொண்டு வந்திருக்கின்றார். சமூக வலைதளங்கள்ல மருத்துவர் அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் கிண்டல் அடிக்கப்பட்டது போல, நக்கல் அடிக்கப்பட்டது போல வேறு எந்த ஒரு அரசியல்வாதியும் நக்கல் நையாண்டி செய்யப்படையல, வேறு எந்த ஒரு அரசியல்வாதியும் இந்த அளவுக்கு இழிவாக விமர்சிக்கப்படையல. ஆனால் அவ்வளவத்தையும் தாங்கி கொண்டு இன்றைக்கு மருத்துவர் அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் வெற்றி பெற்றிருக்கின்றார். இதுதான் உண்மையான வெற்றி. அது மட்டும் இல்லாமல் அவரை ஆதரித்த பல யூடியூபர்ஸ், பல ஊடகங்கள் எல்லாருமே வந்து விலகி விலகி போய் அவருக்கு எதிரான கருத்துக்கள் சொன்னதும், அவரை நக்கல் நையாண்டி செய்ததும், அவரை பார்த்து தேவையில்லாத கேள்விகள் கேட்டதும், உங்களுடைய கட்சிக்குள்ள பிளவாமே, உங்களுடைய கட்சிக்குள்ள பிரச்சனையாமே, அதாமே இதாமே என்று சொல்லி தேவையில்லாத கேள்விகளை கேட்டு அவருக்கு பிரச்சனை கொடுத்த போதும் கூட எல்லாவற்றையும் தாண்டி மக்களுடைய மனசுல இடம் பிடிச்சிருக்கிறார் மருத்துவர் அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள். இதுதான் மிக முக்கியமானது. எனவே ஒரு அரசியல்வாதி, ஒரு மக்கள் கூட்டத்தினுடைய தலைவன் வந்து மக்களுடைய மனசுல இடம் பிடிச்சாலே போதும், மிச்ச விஷயங்கள் எல்லாம் தண்டபாட்டில் விலகி போகும். எனவே அதை செய்து காட்டியிருக்கிறார் மருத்துவர் அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள். நீங்க நல்லா யோசிச்சு பாருங்கோ, இலங்கை தமிழரசு கட்சி இந்த தேர்தல் முடிவால சந்தோஷமா இருக்குதா? சந்தோஷமா இருக்குமா? இல்ல. நீங்க தமிழரசு கட்சியில் ஆக்களை கூப்பிட்டு கேட்டு பாருங்க, இந்த தேர்தல் முடிவு உங்களுக்கு சந்தோஷமா இல்லையான்னு சொல்லி சந்தோஷப்பட மாட்டினோம். ஏன்னு சொன்னா இதுக்கு முதல் வந்து இதை விட அதிகமான வாக்குகள் வாங்கினவர்கள், தமிழ் மக்களுடைய ஏக பிரதிநிதிகள் என்று சொல்லி கொண்டிருந்தவே, நிறைய வாக்குகள் வாங்கினவே, நிறைய ஆசனங்கள் வச்சிருந்தவே. ஆனா இப்ப பாத்தீங்கன்னு சொன்னா கொஞ்சம் கொஞ்சமாக இழந்தொண்டு வெறினம். எனவே அவர்கள் தோல்வியை நோக்கி போய்கொண்டிருக்கணும். அதே மாதிரி நீங்கள் ஒவ்வொரு கட்சியையும் கேட்டு பார்த்தீங்கன்னு சொன்னா இறங்கு முகத்திலான் போய்கொண்டிருக்கணும். அவைகளோட ஒப்பிட்டு பார்க்கக்குள்ள மருத்துவர் அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் ஏறு முகத்துல போய்கொண்டிருக்கிறார். அவருடைய தொடக்கமே நல்ல தொடக்கம், இவ்வளவு வாக்குகளை வாங்கி இருக்கின்றார். எனவே அவருடைய மொத்த வாக்குகளை தெரிந்து கொள்வதற்கு நாங்கள் இன்னும் ஒரு சில மணி நேரம் காத்திருக்கணும். இப்ப கிடைச்சதே மாபெரும் வெற்றி, அமோகமான வெற்றி, அதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. அந்த சுயேட்சை குழுக்கு வந்து எத்தனை ஆசனங்கள் கிடைக்கும், எத்தனை மொத்த வாக்குகள் கிடைக்கும் என்பதை இன்னும் ஒரு சில மணி நேரம் பொறுத்திருந்து நாங்கள் பார்த்துக் கொள்வோம். எனவே மருத்துவர் அர்ச்சுனா ராமநாதன் அவர்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன்.